வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி காலையில் நல்லா வெளிச்சமாக இருந்தது, மழைலாம் இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கொழுந்து மலையில் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. கவ்வாத்து வெட்டுறாங்க. அதாவது டீ செடியெல்லாம் வந்து கட் பண்ணி விடுவாங்க. அடுத்தது வளரும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷான இலைகள் வளரும், ஒரே சமமாக வளரும். அந்த வேலை தான் நடக்குது. எல்லோரும் கட் பண்ணி அந்த செடியெல்லாம் பவுண்ட்ரி அந்த ஓரத்தில் போட்டு வைக்கிறாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை நடந்துகிட்ருக்குது. சரி, நானும் என்னோடய ஹஸ்பண்டும் போய் அந்த வேலையை கொஞ்சம் பார்த்துட்டு எப்படி வெட்டுறாங்கன்னு போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள் ஓரம் ஃபுல்லாக. அதெல்லாம் அந்த டீ செடி தான் வெட்டி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் சமமாக வளரும். அதனால் நாங்கள் ரெண்டு பேர் போய் பார்த்துட்டு வந்தோம் எப்படி வெட்டிகிட்ருக்குறாங்கன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்து வரும். இதில் ஒரே லெவலாக அப்படியே அழகாக வரும். அதுக்காக தான் இந்த வேலை நடக்குது. நல்ல வேளை மழை இல்லாமல் கொஞ்சம் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. பாக்கு மரம் பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக வளருது, நல்லா வளர்ந்துருக்குது. இப்படி தான் இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. பக்கத்துலேயே பெப்பர் கொடி மரத்தில் நல்லா பெருசாக ஏறி இருக்குது. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பார்த்திங்கன்னா சந்தன மரம். இதில் வந்து சிகப்பு சந்தனம் வெள்ளை சந்தனம்னு ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து வெள்ளை சந்தனம். சந்தன மரம் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்காது சந்தன மரம் பார்க்கறதுக்கு. அப்படியே தோட்டத்தில் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, அதையும் அறுவடை செஞ்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, அதனால் கொஞ்சம் கத்திரிக்காய் சமைக்க எடுத்துகிட்டு போகணுன்ட்டு கத்திரிக்காய் அறுவடை செஞ்சிட்ருக்குறேன். நல்லா இருக்குது கத்திரிக்காய் பார்க்குறதுக்கு, எந்த பூச்சி ஒன்றும் இல்லை, நல்லா ஷைன் பண்ணுது கத்திரிக்காய்.
அவ்வளோதான்.
நல்லா டார்க் கலரில் பளபளன்னு அந்த நீட்டு கத்திரிக்காய், ஸ்ரீலங்காவில் இருக்கமே அந்த கத்திரிக்காய். நிறைய பெரிய பெரிய காய் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே, கலர்ஃபுல்லாக சூப்பர் கத்திரிக்காய் இது. ரொம்ப நல்லாயிருக்கும் சமைச்சா. அறுவடை முடிஞ்சிடுச்சு.
இங்க பாருங்க, பட்டாணி, பச்சை பட்டாணி எப்படி கொடி ரெண்டு ஆண்டனா மாதிரி வருது. கொடிக்கு வந்து நம்ம குச்செல்லாம் கட்டி இருக்கிறோம் நல்லா, அதை பிடிச்சி சுத்திட்டு மேலே.
இது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வளர வச்சிருக்குல்ல, இது வச்சதே இல்லை.
ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி வரும்னு கூட தெரியாது இது.
அது சும்மா போட்டு விட்டது என்ன ஆயிடுச்சு, நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ எடுக்கவும் மனசு வராது. சகப்பு கீரை போட்டுட்டு முளைக்குது.
ம்.
இங்க பாருங்க, குட்டி குட்டியா வருது இப்போ.
கொரக்கான்றது அந்த குடம்புளி மாதிரி இருக்குது, அதுதானே? கொரக்கான மக்களுக்கு தெரியாதுல்ல.
இதே மாதிரி தான் வரி வரியாக இருக்கும்.
ம். ஏன்னா இது வந்து
அந்த கொடம்புளி கோடு கோடாக இருக்கும், அதே தக்காளி மாதிரி தான் இது.
நாட்டு தக்காளி தானே?
நாட்டு தக்காளி. பெரிய வெத்தலை ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் எடுக்கிறேன். நம்ம வெத்தலை எப்பயாவது ஆசைப்பட்டா போடலாம்.
பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம்.
பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடலாம். இங்கே இருக்கிற பாட்டிங்கெல்லாம் டெய்லி வெத்தலை போடுவாங்க. அவங்களுக்கு வந்து வெத்தலை போடலன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காகவே இந்த பெரிய வெத்தலைலாம் வந்தால் நான் எடுத்து கொடுத்துருவேன். இல்லைன்னா போய் கடையில் காசு கொடுத்து வாங்கிட்டு இருப்பாங்க. நம்மக்கிட்ட தான் இவ்வளோ இருக்குதே, கொடுத்துடலாம். இங்கே எல்லா கடையிலையும் வெத்தலை விற்பாங்க. ஒரு பேப்பரில் சுற்றி சுற்றி வெத்தலை விற்றுட்ருப்பாங்க. நிறைய பேர் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்கலாம் வாயில் பார்த்தீங்கன்னா வெத்தலையோடு தான் இருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு பழக்கமாயிடுச்சு.
இன்றைக்கி பழுத்த மிளகாவை வச்சு 2 ஐட்டம் செய்ய போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாம்.
அன்னைக்கு நம்ம போட்ட சிலோன் ஆலிவ்ஸ் வெர்லுக்காய் நம்ம மரத்துலேருந்து பறித்து, இதுக்கு வந்து சில்லி பீஸ் போட்டிருக்குது, வினிகர் போட்டிருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் சீனி போட்டோம். இன்றைக்கி வந்து சிம்பிளாக நம்ம தோட்டத்து மிளகா டிராகன் சில்லியை வச்சு இந்த பாட்டிலில் போட்டுட்டு காம்பை எடுத்துட்டு போட்டுட்டு வினிகர் ஊற்றி ப்ரிசர்வ் பண்ணி வைக்க போகிறேன். நமக்கு எப்பயாவது தேவைன்னா அதை எடுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வரும். இது ப்ரிசர்வ் பண்ணி வச்சிட்ட அப்புறம் நம்ம பர்கர் பீட்சாலாம் சாப்பிடும் போது இதை அதுலேருந்து எடுத்து குட்டி குட்டியாக வெட்டி அது மேலே போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மிளகா வந்து ஸ்ரீலங்காவில் அவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க. நேற்று நாங்கள் நம்ம தம்புல மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ. அப்படி வந்து இதை பார்த்தோன்னே வியாபாரிங்க அப்படி வந்து எடுக்கிறாங்க. இது என்ன அவ்வளோ ஸ்பெஷல்? இன்றைக்கி நம்ம ஒருத்தரை கேள்வி கேட்க போகிறோம், என்னோட ஹஸ்பண்ட். இது என்ன அவ்வளோ ஸ்பெஷல்?
இது என்ன ஸ்பெஷாலிட்டினா, இது வந்து ஆக்சுவலாக ஒரு எக்ஸாட்டிக் ஸ்மெல் ஒன்று இருக்குது இதில். அது மாத்திரம் இல்லாமல் இந்த வெரைட்டி வந்து எல்லா இடத்துலையும் வளராது, குறிப்பிட்ட இடத்துல தான் வளரும். அந்த ஸ்பெஷலி இந்த வெரைட்டி ஸ்காட்ச் பானட் வெரைட்டி வந்து ரொம்ப ரேராக, ரொம்ப கஷ்டம் வளர்க்குறது. அதாவது நல்லா பயங்கரமாக ப்ரிசர்வ் பண்ணணும், மருந்தடிக்கணும், இதெல்லாம் பண்ணி, ஏன்னா இது வந்து ஈஸியாக இது தாக்கும், பூச்சியெல்லாம் தாக்கும் இது. அதனால் வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் விரும்பி வளர்க்க மாட்டாங்க, ரிஸ்க் எடுத்து வளர்க்க மாட்டாங்க. நம்ம இந்த வாட்டி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வளர்த்தோம். பை காட்ஸ் கிரேஸ் ஹார்வெஸ்ட்லாம் நல்லா இருந்தது. செடியும் ஒழுங்காக வந்துட்டு இருக்குது. அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி நேற்று போய் பார்க்குற நேரம் you saw த இது our benefit of our hard work. எவ்வளோ பேர் வந்து விரும்பி வாங்கிட்டு போனாங்க. பார்க்கறதுக்கு எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நீங்கள் வந்து விவசாயத்தில் எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? நீங்கள் வந்து படித்த லைன் வேறு, நீங்கள் வெளிநாட்டிலலாம் வேலை செஞ்சுருக்கிறீங்க, எப்படி இப்படி மேனேஜ் பண்ணுறீங்க திடீர்னு அக்ரிகல்ச்சருக்கு வந்து? எனக்காக இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்பாங்க, அதுக்காக.
அது வந்து என்ன சூழ்நிலை, கால சூழ்நிலையின் கட்டாயம், காலத்தின் கட்டாயம் மாதிரி ஒரு நிலைமை. நான் வந்து உனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து யூஎனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு டைம் வந்தப்போ அப்பா சொன்னாங்க, இந்த எஸ்டேட் என்னால் தனியாக பார்க்க முடியாது, ஸோ எது you come, இல்லைன்னா நான் விற்றுருவேன் எஸ்டேட் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த எஸ்டேட்டை விற்றாங்கன்னா இந்த மாதிரி இடம்லாம் எடுக்க திருப்பி கஷ்டமாக இருக்கும். ஸோ I decided வேலையை விட்டுட்டு வரலான்னு நினச்சிட்டு நான் வந்தேன். வந்தப்போ ஃபார்மிங்லாம் பயங்கர நியூவாக தான் இருந்துச்சு, செம்ம புதுசாக இருந்துச்சு. எனக்கு நிறையா மிஸ்டேக்ஸ் பண்ணி அது பண்ணி இது பண்ணி I am still learning. ஆனால் but what I can say I'm satisfied. அதாவது நான் பண்ண இது வந்து முக்கியமான வேலைன்றது நல்லா தெரியும் எனக்கு. So I'm very satisfied.
இப்போ இது ஃபுல்லாக நான் சில்லி போட்டுட்டேன். இப்போது வினிகர் ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி கிளியராக இருக்கிற வினிகர் தான் ஊற்றணும். ரெண்டு வெரைட்டி இருக்குது, கோகோனட் வினிகர் இருக்குது, இது வந்து ஆர்டிஃபிஷியல் வினிகர். இதில் ஊற்றுனது வந்து கோகோனட் வினிகர், ஒயிட்டாக இருக்கும் ஒரு மாதிரி. இப்போ இதில் ஊற்றுறேன். இப்போ இதை வந்து டைட்டாக மூடி போட்டு நம்ம வச்சிடணும், நல்லா ஊறணும் இது. அதுக்கப்புறம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ இன்னும் கொஞ்சம் மிளகாய் எடுத்து உப்பில் இதை கட் பண்ணிவிட்டு உப்பு வச்சு காய வச்சுட்டு வெயிலில் எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்லாம். அது ஒரு இது செஞ்சு காட்டுறேன். அதிகமாக மிளகாய் சாப்பிட்றீங்க வயிறு எரியும் பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. அதிகமாக சாப்பிட போகிறதில்ல. இப்போ இது எங்களுக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு கெஸ்ட்டு வராங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்ருவோம். இப்படி லைட்டாக கட் பண்ணி மோர் மிளகாய் போடுற மாதிரியே தான், ஆனால் மோர் போடல, வெறும் உப்பு தான். கொஞ்சமாக உப்பு.
இதில் மோர் போட்டு பார்த்தா என்ன, அது ட்ரை பண்ணி பார்த்தேன் அப்படின்னா நல்லா வருமானத்து.
மோர் கூட போட்டு பார்க்கலாம்.
ஏன்னா இது வந்து அது
இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து இதை வந்து உப்பு போட்டு காய வச்சுட்டு பொரிக்கிறாங்க. நிறைய உப்பு போடணும், அதுதான் உப்பு மிளகாய்.
நீங்கள் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் அங்கேருந்து சோஷியல் ஒர்க்கு அங்கே வெளிநாட்டிலலாம் இருந்துட்டு திடீர்னு இங்கே அக்ரிகல்ச்சருக்கு மாற உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா?
இல்லை, அதாவது அடாப்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது எனக்கு. பேசிக்கலி நீ பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வந்து அக்ரிகல்ச்சர் தோட்டம் பேஸ்ட் ஃபேமிலி தான். இந்தியாவில் கூட நாங்கள் மதுரையில் இருக்கப்ப அங்கேயும் ஒரு சின்ன ஃபார்ம் வச்சுருந்தோம் அது. ஸோ பேசிக்கலாக எங்கள் சின்ன வயசுலேருந்து அந்த ஃபார்ம் ஓரியன்டேஷனோட தான் எங்கள் அப்பா எங்களை வளர்த்தாரு. ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலை எங்களுக்கு. அப்போ இது வந்து நான் வந்து 2013க்கு அப்புறம் தான் I learnt everything new. வந்து இது ஒன்று ஒன்றா அனிமல் ஹஸ்பண்ட் எப்படி, சிக்கன் ஃபார்ம் எப்படி போடுறது, மாட்டு பண்ணை எப்படி வைக்கிறது, டீ பிளான்ஸ் எப்படி நடுறது, வெஜிடபிள்ஸ் எப்படி செய்கிறது, அதெல்லாம் அதுக்கப்புறமா வந்து தான் ஒரு லேர்னிங் ப்ராசஸ். அதனால் நிறைய நஷ்டமும் ஆச்சு, தப்பு பண்ணி நிறைய நஷ்டமும் ஆச்சு. பட் எல்லா பிஸ்னஸும் மாதிரி இது
விவசாயத்தில் அப்படி தானே.
விவசாயத்தில் அதாவது நம்ம வந்து புக்கில் ஒன்று படிக்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக பார்க்க போனால் there's a lot of difference.
அதாவது
புக்கில் பண்ணதை வந்து நம்ம அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ண போனால் நிறையா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இது அதை அப்படி பண்ணவும் முடியாது. அவன் சொல்லுவான் 22 டிகிரிஸில் வைங்க அப்படின்னு. இங்கே பார்த்தா திடீர்னு ஒரு நாள் 26 டிகிரிஸ் போகும், ஒரு நாள் 28 டிகிரிஸுக்கு போகும், ஒரு நாள் 17 டிகிரிஸுக்கு போகும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. சரியான மாதிரி காந்தது இல்லை, இது
இது வேணாம், ரொம்ப கட்டாயிடுச்சு,
காந்தது பயங்கரமாக. ஸ்மெல் கை எரியலையா?
பழுத்துருச்சுல, இனிமே தான் எரியும். அது சுடு தண்ணியில் வச்சு கழுவிடணும் கையை. இது இப்போ எரியும். நான் இதுக்குள்ளே போடுறது எனக்கு இப்போ தெரியாது, நல்லா எரியும்.
இது வந்து சும்மா அது சாயந்தரம் டிஃபன் மாதிரி சாப்பிடலாமா? அதை சும்மா ஒன்று ரெண்டு தானே சாப்பிட்ற நேரம் லஞ்சுக்கு வைக்கணும்.
எரியும். ஏதாச்சும் நம்ம வந்து போர் சாப்பாடு மாதிரி எதுனா வாய்க்கு ருசியாக இல்லாத நேரத்தில் இதை எடுத்துக்கலாம். காரமாக வேணும்னு நினச்சா.
இது ஒன்று ரெண்டு தான் சாப்பிட முடியும். எப்படி இருக்குன்னு தெரியல. பொரிச்சா வந்து காரம் இருக்காதுல்ல இதில்.
பொரிச்சா காரம் இருக்காது.
ஆனால் அந்த ஃப்ளேவர் இருக்கும் இதில்.
நிறைய பேருக்கு இந்த ஸ்மெல் பிடிக்காது.
ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்தேன். உனக்கு எப்படி ஸ்டார்டிங்கில் பிடிச்சிருந்துச்சு ஸ்மெல்லு?
எனக்கு ஸ்டார்டிங்கில் பிடிக்கல, இப்போ பழகிடுச்சு.
இப்போ பிடிச்சிருக்கு தானே உனக்கு?
ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும், எப்படிலாம் இதை சாப்பிட்றாங்கன்னு நினைப்பேன். அப்புறமா அப்படியே
இது இந்தியாவில் நீ நெய் மிளகா சாப்பிட்ருக்கல, அதே தானே இது?
அது இல்லை, நெய் மிளகா வந்து அது மோர் மிளகா போட்டிருந்து, அது வந்து அந்த குண்டு மிளகா, இது வேற.
எல்லாரும் அதை நினச்சி தான் இது நெய் மிளகான்னு சொல்கிறாங்க நிறைய பேர்.
இப்போ நிறைய பேர் பார்த்து நெய் மிளகா நெய் மிளகான்னு சொல்கிறாங்க.
ஆனால் இது கிடையாது. இது
ம், அது நெய் மிளகாக்கு வந்து இது இங்கிலீஷில் அது கேட்கட்டு பார்க்க எப்படின்னு கேட்டு.
அது வித்தியாசம், அது வித்தியாசம். அது என்னன்னு பார்க்கணும்.
அதுதான்.
வெயிலில் காய வைக்கிறதுனால மண் தட்டில் போட்டு வச்சா வசதியாக இருக்கும். இதுலேருந்து இதில் மாற்றிக்கிறேன்.
ஏன் மண் தட்டில் வைக்கணும்னு சொல்கிற?
அப்போ தான் ஒன்றும் ஆகாது. இல்லைன்னா இந்த சில்வர் தட்டு அலுமினியம்லாம் ஒரு மாதிரி உப்பு இதுவாயிடும்.
எவ்வளோ நாளைக்கு காய வைக்கணும் இதை?
நல்லா அந்த கலர் மாறணும், அப்போ தான் பொரிக்க நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி வீடியோ. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.